அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஸ்வின் ஆர்கானிக் ஃபார்ம். இன்றைக்கி வந்து பஞ்சகாவியம் ரெடி பண்ண போகிறோம். பஞ்சகாவியம் பஞ்சகாவியத்துக்கு முதல்ல நாட்டு மாட்டோட சாணி வந்து ஒரு அஞ்சு கிலோ எடுத்து வச்சுருக்கோம். ஒரு லிட்டர் நெய் எடுத்து வச்சுருக்கோம். இதை ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் டேஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன மிக்ஸ் பண்ணுங்கிறத ஃபைவ் டேஸ் கழித்து நம்ம திருப்பி பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த அஞ்சு கிலோ சாணியும் ஒரு ஒரு லிட்டர் நெய்யும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுதான் செய்ய போகிறோம் இன்றைக்கி.
நம்ம நாட்டு பசுமாட்டோட புதுசாக போட்ட போட்ட ஃப்ரெஷ்ஷான சாணம். இதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சரியான ஒரு அஞ்சு கிலோவுக்கு ஒரு லிட்டர் அப்படின்ற விகிதத்தில் நம்ம வந்து போட்டு நல்லா பிசைஞ்சு அதை ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு வந்து நல்லா வந்து ஒரு இதில் போட்டு நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நொதிக்க செய்யணும். இது ரெண்டுமே வந்து நல்லா க கலக்கும்படி நம்ம வந்து செய்யணும். ஸோ இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாணத்தையும் நெய்யும் வந்து கலக்க போகிறோம்.
இப்போ வந்து இதில் நெய்யை வந்து இதில் ஊற்றுறோம்.
இப்போ நம்ம வந்து நாட்டு பசுமாட்டோட சாணத்தையும் நெய்யையும் ஊற்றி நல்லபடியாக நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டாச்சு, நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாலுலேருந்து அஞ்சு நாளைக்கு வந்து நல்லா ஊறணும். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறோம்னா, ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்து அதுக்குள்ளே இதை நல்லா அள்ளி வச்சு இதை வந்து மூடி வச்சிட போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நாளைக்கான ப்ராசஸ் நம்ம பஞ்சகாவியை ரெடி பண்ணுறதுக்காக.
இது என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் ஃபுல் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கும் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கணும். கொஞ்சம் நல்லா வந்து அதை நொடிச்சு இது பண்ணுறதுக்காக நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கணும். இதை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து பஞ்சகாவிய பஞ்சகாவியை ரெடி பண்ணுறதுக்கான முதல் நாள் முறை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பத்தில கரைசல் ரெடி பண்ணுறோம். பத்தில கரைசல் வந்து நம்ம ரெடி பண்ணுறப்போ அது வந்து பூச்சிக்கும் புழுவுக்கும் ரெண்டுத்தையுமே டூ இன் ஒன்னாக நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம இதில் என்னென்ன கலக்க போகிறோம் அப்படின்னாக்க, முதல்ல வந்து பசுமாட்டோட சாணம் வந்து ரெண்டு கிலோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசுமாட்டோட கோமியம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா இருபது லிட்டராக நம்ம ரெடி பண்ணணும். இருபது லிட்டர் வந்து நம்ம ரெடி பண்ண உள்ளே வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றி ரெண்டுத்தையுமே முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதை பார்ப்போம். இது வந்து பசுமாட்டோட சாணம். இப்போ போட்ட சாணம் வந்து ரெண்டு கிலோ வந்து எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பசுமாட்டோட கோமியம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இருபது லிட்டர் எடுத்துக்கிறோம். எடுத்து ஊற்றணும். இந்த கோமியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பழசு ஆகுதோ ஆக ஆக நல்லா வீரியமாக இருக்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கலந்துக்கணும். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம ஒரு இரநூறு கிராம் வந்து கட்டி மஞ்சள் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா போட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கிறோம். நம்ம கிட்ட வந்து பாக்கெட் மஞ்சள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் ஒரு இரநூறு கிராம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட கட்டி மஞ்சள் வந்து ரொம்பவே நல்லது. அதை நம்ம எடுத்து போட்டு இடிச்சு உள்ளே போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி இரநூறு கிராம் வந்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போது நம்ம வந்து மஞ்சள் நல்லபடியாக இடிச்சாச்சு. ஸோ இந்த மஞ்சள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இப்போ நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சிருக்கிற பசுமாட்டு சாணத்தையும் கோமியமும் கலந்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் இதை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கலக்கிக்கலாம். இதையும் அள்ளி போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நல்லா வந்து எந்த அளவுக்கு நல்லா மைய இடிக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இந்த இஞ்சி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடுத்து நல்லா வந்து நல்லா மைய குத்தி நல்லா மைய அரைச்சி அப்புறமா எடுத்து மஞ்சள் கலந்த மாதிரியே இதையும் சேர்த்து உள்ள கலந்துக்கலாம். வந்து மைய நசுக்கியாச்சு. இப்போ மஞ்சள் கலந்த மாதிரியே இதையும் வந்து உள்ளே கலந்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட்டி பெருங்காயத்தை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை இப்போ நம்ம கல கலந்து வச்சுருக்கிறதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பால் பெருங்காயம் ப பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து கட்டி பெருங்காயம் பயன்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த தூள் பெருங்காயம் வந்து பயன்படுத்துறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இவ்வளோதான். இன்றைக்கி நம்ம மொதல் பத்திர கரைசலுக்காக நம்ம இது வந்து மொத்தம் மூணு நாள் ப்ராசஸ், மூணு நாள் வந்து கண்டினியூஸாக கலக்க வேண்டியது. ஃபஸ்ட் நாள் பார்த்திங்க அப்படின்னாக்க நாட்டு மாட்டு சாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோமியம். நம்ம இதில் கலந்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நாட்டு மாட்டு சாணம் வந்து ரெண்டு கிலோ போட்டிருக்கோம். நாட்டு மாட்டு கோமியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபது லிட்டரு, கிட்டத்தட்ட வந்து பத்து பத்து பர்சன்டேஜ் அளவு தான் மாட்டு சாணம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் வந்து இரநூறு கிராம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்க அப்படின்னா அரை கிலோ வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அந்த கட்டி பெருங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறு கிராம். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்ந்து நல்லா வந்து கலக்கிறோம். அது கலக்கிறது எப்பவுமே பார்த்திங்க அப்படின்னா வலதுபுறமாக கலக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ நம்ம கலந்தாச்சு. இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா மூடி வந்து காற்று போகாதவனா நல்லா வந்து நொதிக்க வைக்கிற வைக்க போகிறோம். முதல் நாள் வந்து இதுதான் வந்து முதல் நாள் நம்ம செய்ய போகிற ப்ராசஸ். இப்போ வந்து நம்ம தேமூர் கரைசல் வந்து ரெடி பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னா பூ பூக்கிறப்போ அந்த பூக்கள் கீழே உதிர்வதை தடுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பூ பூக்கிறதுக்கு முன்னாடியும் பூ பூத்திருக்கப்பையும் இந்த கரைசல் நம்ம கொடுக்கறதுனால ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது எப்படின்னாக்க சரி விகிதத்தில் நம்ம வந்து கலக்கலாம். சரி விகிதத்தில் கலந்தாலும் நல்லா வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கும். அஞ்சு லிட்டர் தேங்காய் பால் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். அஞ்சு லிட்டர் வந்து நல்லா நாலு நாள் வந்து புளிக்க வச்ச மோர் எடுத்திருக்கோம். இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி வந்து காற்று போகாத ஒன்றா வச்சிடலாம். இது நமக்கு பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக ஒரு ஏழு நாள்லேயே நமக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கலந்துடலாம். ஸோ நமக்கு இந்த சரியான விகிதமே போதும். இதை வந்து நல்லா புளிக்க வைப்போம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா புளிக்க வச்சு திருப்பி போட்டு கலந்து அப்புறமா நம்ம இதை ப்ராசஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காற்று போகாதவொன்னு மூடி வச்சிடலாம்.
அனைவருக்கும் நன்றி. விவசாயம் வளர்க, விவசாயி வாழ்க. நன்றி.